வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Rasi palan நிகழ்ச்சியில் Thulam ராசிக்கான Tamil puthandu rasi palan பார்க்கலாம். சித்திரை மூணு நாலாம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்னு இரண்டாம் பாதங்கள். எதிலும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற லட்சியம் கொண்ட Thula rasi நேயர்களே, இந்த விகாரி ஆண்டில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கு மூணாம் வீட்டில் சனி கேது சஞ்சரிப்பதும் தனஸ்தானமான ரெண்டில் குரு சஞ்சாரம் செய்வதும் அற்புதமான அமைப்பு என்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் எதிலும் துணிந்து செயல்படக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். எல்லா வகையிலும் லாபங்கள் பெருகுவதால் பொருளாதாரம் மேன்மையடையும். குடும்ப தேவைகள் அனைத்தையும் தடையின்றி பூர்த்தி செய்ய முடியும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு சுப காரியங்களுக்கான முயற்சிகள் தடையின்றி கைகூடி தக்க சமயத்தில் நடைபெறும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். புத்திர வழியில் மகிழ்ச்சி அளிக்கும் சம்பவங்கள் நடைபெறும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை அளிக்கும். புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களும் தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். திருக்கணிதப்படி வரும் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஏற்படவுள்ள குரு மாற்றத்தால் ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஐப்பசி பன்னிரெண்டாம் தேதி குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூணாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் பண விஷயத்தில் வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்களால் அனுகூலம் கிட்டும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். புதிய முயற்சிகளை கையாண்டு தொழிலை விரிவு செய்யும் நோக்கம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவார்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கப் பெறுவதால் வாழ்க்கை தரம் உயர்வடையும்.
உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கடந்த கால பாதிப்புகள் விலகி அன்றாட பணிகளில் திறன்பட செயல்பட முடியும். உணவு விஷயத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு இருப்பவர்களுக்கு நோயின் தாக்கம் குறைந்து படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை நீடிப்பதால் மன நிம்மதி உண்டாகும். குடும்பம் பொருளாதார நிலை. குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள் தடையின்றி கைகூடும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கணவன் மனைவியிடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் பூரிப்பு உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பிரிந்து சென்ற உறவினர்களும் தேடி வந்து ஒற்றுமை பாராட்டுவார்கள். சொந்த பூமி மனை வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். உத்தியோகம். பணியில் எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வுகளும் உத்தியோக உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கும். செய்யும் பணிகளுக்கு தகுந்த பாராட்டுதல்களும் உயர் அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப் பெறுவதால் மன நிம்மதியுடன் பணிபுரிவீர்கள். உடன் பணிபுரிவர்களின் ஆதரவுகள் மூலம் வேலைப்பழுவை குறைத்துக் கொள்ள முடியும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் தடையின்றி நிறைவேறும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப் பெறுவதால் குடும்பத்தோடு சேரும் வாய்ப்பு அமையும். தொழில் வியாபாரம். நல்ல வாய்ப்புகள் தேடி வருவதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். புதிய நவீன யுக்திகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய கூட்டாளிகளின் சேர்க்கையும் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பயணங்களால் நற்பலன்களை அடைவீர்கள். போட்டி பொறாமைகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பும் ஆற்றலும் உண்டாகும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். கொடுக்கல் வாங்கல். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் எதிர்பார்த்த லாபத்தினை அடைய முடியும். பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்தி அனுகூல பலன்களை அடைவீர்கள். உங்களுக்குள்ள கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். பல பெரிய மனிதர்களின் நட்புகள் நம்பிக்கை அளிப்பதாக அமையும். முன் ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதிகள் கொடுப்பது போன்றவற்றால் ஆதாயங்களை அடைவீர்கள்.
அரசியல். பெயர் புகழ் யாவும் உயரும். சமுதாயத்தில் நல்லதொரு இடத்தினை பிடிக்க முடியும். வரவேண்டிய வாய்ப்புகள், மாண்புமிகு பதவிகள் யாவும் கிட்டும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியினை பெறுவீர்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். கட்சி பணிகளுக்காக வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கட்சி பணிகளுக்காக செலவு செய்வதில் தொய்வு ஏற்படாது. விவசாயிகள் பயிர் விளைச்சல் மிகச் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் பல மானிய உதவிகள் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை அடைவதால் மன நிம்மதி உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் நிறைவான திருப்தி கிடைக்கும். பொருளாதார மேம்பாடுகளால் புதிய யுக்திகளை கையாண்டு மேலும் அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய பூமி மனை வாங்கும் யோகம் உண்டாகும். கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபத்தினை அடைவீர்கள். பெண்கள் உடல்நிலை சிறப்பாக இருப்பதால் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் செலவுகளை தாராளமாக செய்ய முடியும். ஆடை ஆபரணம் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை உண்டாக்கும். புத்திர பாக்கியம் அமையும். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். சொந்த வீடு வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு அமையும். மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சியடைய முடியும். விளையாட்டு போட்டிகளில் பரிசுகளை பெற்று பாராட்டுதல்களை அடைவீர்கள். கல்விக்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் வெளிநாடுகளின் மூலம் அனுகூலம் கிட்டும். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண் ஐந்து ஆறு ஏழு எட்டு. நிறம் வெள்ளை பச்சை. கிழமை வெள்ளி புதன். திசை தென்கிழக்கு. கல் வைரம். தெய்வம் லக்ஷ்மி. நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.